வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைய டெய்லி லேர்னிங்கிற தலைப்பில் சீல்னு ஒரு விலங்கு கடற்கரையில் இருக்கிறத பார்த்துருப்பீங்க. நிறைய டிஸ்கவரி சேனல், அனிமல் பிளானட்ஸில் பார்த்துருப்பீங்க. அது பற்றிய ஒரு சின்ன புரிதல். சீல்ங்கிறது வால்ரஸ்ங்கிற இடத்த பூர்வீகமாக கொண்டது. ஆனால் அதை இன்னும் தெளிவாக யாரும் கண்டுபிடிச்சி சொல்ல. சில விஞ்ஞானிகள் Weasel என்கிற கீரி போல தோற்றமளிக்கும் ஒரு பிராணியிலிருந்து பரிணாம வளர்ச்சி அடைந்த பிராணி தான் சீல் என்கிறார்கள். சீல் ஒரு டைவிங் சாம்பியன்னு நம்ம சொல்லலாம். மனிதன் ஐநூறு அடி ஆழத்துக்கு டைவ் அடித்து திடீரென்று மேலே வந்தால் ஆபத்து. பாதி வழியில் உடலில் ஓடும் இரத்தத்தின் பபுள்ஸ் ஏற்பட்டு பாரலிசிஸ்ன்னு சொல்லி போ அந்த ஒரு திடீர் ஷாக் ஆகி செத்து போய் விடுவாங்க ஐநூறு அடிக்கு கீழே போயிட்டு மேலே வந்தால். சீலோட நுரையீரல் ரொம்ப பெருசு. இரத்தத்தில் ஆக்சிஜன் வாயுவை அது ஹீமோகுளோபினாக வைத்திருக்கிறது. இதன் காரணமாக எலஃபண்ட் சீல்னு சொல்கிற பெரிய சைஸ் சீல் கடலில் நாலாயிரம் அடி ஆழத்துக்கு அனாயசமாக டைவடித்து அலட்சியமாக மேலே வரும். தாய் சீல் குட்டி போடுவது மட்டும் கடற்கரையில் தான். மற்ற ஆண்களோடு பயங்கரமாக இரத்த காயத்துடன் சண்டையிட்டு ஜெயித்த பிறகே ஆண் சீல் பெண்ணோடு உறவு கொள்ள முடியும். அந்த பெண் சீல்கள்ங்கிறது ஒரு பெரிய அணிகளாக இருக்கும். இரண்டு மூன்று மாதங்களுக்கு கரையில் தொடர்ந்து நூற்றுக்கணக்கான பெண் சீல்களுடன் மாறி மாறி ஆண் சீல் உடலுறவு கொள்ளும். கரையில் சீல சீல்களுக்கு உணவு கிடையாது. ஆகவே இரண்டு மாதங்களுக்கு பிறகு ஏராளமான உடலுறவுக்கு மற்றும் பட்டினி காரணமாக ஆண் சீல் கடலுக்கு திரும்பும் போது எலும்பும் தோலுமாக இருக்கும். அதனால் இந்த சீல்களோட இனப்பெருக்கம்ங்கிறத பற்றியும் சீல்கள் எவ்வளோ ஆழத்துக்கு போக முடியுங்கிறத பற்றியும் இன்னும் கூட நம்ம படித்து தெரிஞ்சுக்கலாம். இன்டர்நெட் இருக்குது. பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் அவங்க கூட சேர்ந்து நீங்கள் பேசும்போது, அவங்களுக்கு புது புது விஷயங்களை நீங்கள் அறிமுகப்படுத்தும் போது உங்களுக்கும் அவங்களுக்கும் இருக்கிற ஒரு உறவு பாலம் அறிவுபூர்வமான உறவு பாலமாக மாறும். அதனால் வருங்கால சந்ததிகளுக்கு நல்ல விஷயத்தில் அவங்களோட சிந்தனையை திருப்புங்க. வாழ்க வளமுடன்.